அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை வாங்க விளையாடலாம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை வாங்க விளையாடலாம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். போன வாரம் வாங்க விளையாடலாம் நிகழ்ச்சியில முதல் கேள்வியாக
கேபிள் காரை கண்டுபிடித்தவர் யார் என்று அமைந்தது. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கூறியவர்களை பார்க்கலாம் வாங்க.
Rajeswari Neyveli, Kannan Neyveli, Pramila Tamilselvan Chennai, Usha Muthuraman Madurai, Parthiban Urapakkam, Nandini Krishnan Mumbai, Rameswari Madurai, Mary Cecilia Roche Cuddalore, Gnanamuthuraj Madurai, Gnanaselvi Trichy, Revathi K K Nagar, Pragathammal Cuddalore, KV Jayaseelan ஆசிரியர் Kodamandapatti, Ravimani Ashok Nagar, Ambika Madipakkam, Edwin D Britto Thanjavur Gnanam Nagar.
இந்த கேள்விக்கான சரியான பதில் Andrew Smith Halliday. Andrew Smith 1873ஆம் ஆண்டு சான் பிரான்சிஸ்கோவில் ஆண்ட்ரூ ஸ்மித் ஹலிடி என்பவரால் கேபிள் கார்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. ஹலிடேயின் கேபிள் கார் அமைப்பு ஆரம்ப கால சுரங்க போக்குவரத்து அமைப்புகளை அடிப்படையாக கொண்டது மற்றும் 30 ஆண்டுகளுக்கும் மேலாக நகரத்தின் போக்குவரத்து காட்சியில் ஆதிக்கம் செலுத்தியது. இரண்டாவது கேள்வி, இசைக்கருவிகளின் ராணி என்று அழைக்கப்படும் இசைக்கருவி எது என்று அமைந்த இந்த கேள்விக்கு சரியான பதிலை கூறியவர்களை பார்க்கலாம் வாங்க.
Rajeswari Neyveli, Kannan Neyveli, Pramila Tamilselvan Chennai, Usha Muthuraman Madurai, Parthiban Urapakkam, Nandini Krishnan Mumbai, Rameswari Madurai, Mary Cecilia Roche Cuddalore, Gnanamuthuraj Madurai, Gnanaselvi Trichy, Revathi K K Nagar, Pragathammal Cuddalore, KV Jayaseelan ஆசிரியர் Kodamandapatti, Ravimani Ashok Nagar, Ambika Madipakkam, Edwin D Britto Thanjavur Gnanam Nagar.
இந்த கேள்விக்கான சரியான பதில் வயலின். இசைக்கருவிகளின் ராஜா பியானோ என்றால் நிச்சயமாக வயலின் தான் ராணி. வயலின் இசையின் வசீகரிக்கும் இசை மனித குரலுக்கு இணையாக உள்ளது. மேலும் பல தலைசிறந்த படைப்புகளை உருவாக்க இசை அமைப்பாளர்களை தூண்டியுள்ளது. மூன்றாவது கேள்வி, உலகின் மிகப்பெரிய தேவாலயம் எங்கு அமைந்துள்ளது? இந்த கேள்விக்கான சரியான பதிலை கூறியவர்களை பார்க்கலாம் வாங்க.
Rajeswari Neyveli, Kannan Neyveli, Pramila Tamilselvan Chennai, Usha Muthuraman Madurai, Parthiban Urapakkam, Nandini Krishnan Mumbai, Rameswari Madurai, Mary Cecilia Roche Cuddalore, Gnanamuthuraj Madurai, Gnanaselvi Trichy, Revathi K K Nagar, Pragatammal Cuddalore, K V. Jayaseelan ஆசிரியர் Kodamandapatti, Ravimani Ashok Nagar, Ambika Madipakkam, Edwin D Britto Thanjavur Gnanam Nagar.
இந்த கேள்விக்கான சரியான பதில் வாட்டிகன் நகரில் உள்ள சென்ட் பீட்டர்ஸ் பசிலிக்கா. வாட்டிகன் நகரில் உள்ள சென்ட் பீட்டர்ஸ் பசிலிக்கா உலகின் மிகப்பெரிய கிறிஸ்துவ தேவாலயம் செயின்ட் பீட்டர்ஸ் பசிலிக்கா என்பதாகும். இந்த தேவாலயம் சுமார் 5 ஏக்கர் பரப்பளவை கொண்டுள்ளது. மேலும் சுமார் 60,000 கொள்ளளவு கொண்டது. நான்காவது கேள்வி, பெருங்காயம் தயாரிக்க உதவும் பால் எந்த செடியிலிருந்து எடுக்கப்படுகின்றது என்று அமைந்த இந்த கேள்விக்கான சரியான பதிலை கூறியவர்களை பார்க்கலாம் வாங்க.
Rajeswari Neyveli, Kannan Neyveli, Pramila Tamilselvan Chennai, Usha Muthuraman Madurai, Parthiban Urapakkam, Nandini Krishnan Mumbai, Rameswari Madurai, Mary Cecilia Roche Cuddalore, Gnanamuthuraj Madurai, Gnanaselvi Trichy, Revathi K K Nagar, Pragatammal Cuddalore, K V. Jayaseelan ஆசிரியர் Kodamandapatti, Ravimani Ashok Nagar, Ambika Madipakkam, Edwin D Britto Thanjavur Gnanam Nagar.
இந்த கேள்விக்கான சரியான பதில் பெருலா. பெருலா அசஃபோடோடியா என்ற செடியின் வேர் தண்டிலிருந்து சுரக்கும் ஒருவித பசையிலிருந்து கிடைக்கிறது. இயற்கையாக கிடைக்கும் பெருங்காயம் துர்நாற்றம் கொண்டதாக இருப்பதால் இதை ஆரம்ப காலத்தில் சைத்தானின் கழிவு என்று பெயரிட்டு அழைத்தார்களாம். ஆனால் இது பல வைரஸ்களை அழிக்கும் மருத்துவ குணங்கள் கொண்டது என்று ஒரு காலத்தில் நிரூபணமானது. அதனால் கடவுளின் அமிர்தம் என்று கொண்டாடப்பட்டது. ஐந்தாம் கேள்வி ஒரு விடுகதையாக அமைந்தது. யாரும் செய்யாத கதவு தானே திறக்கும் தானே மூடும், அது என்ன? இந்த கேள்விக்கான சரியான பதிலை கூறியவர்களை பார்க்கலாம் வாங்க.
Rajeswari Neyveli, Kannan Neyveli, Pramila Tamilselvan Chennai, Usha Muthuraman Madurai, Parthiban Urapakkam, Nandini Krishnan Mumbai, Rameswari Madurai, Mary Cecilia Roche Cuddalore, Gnanamuthuraj Madurai, Gnanaselvi Trichy, Revathi K K Nagar, Pragatammal Cuddalore, K V. Jayaseelan ஆசிரியர் Kodamandapatti, Ravimani Ashok Nagar, Ambika Madipakkam, Edwin D Britto Thanjavur Gnanam Nagar.
இதற்கு சரியான பதில் கண்ணிமை. யாரும் செய்யாத கதவு தானே திறக்கும் தானே மூடும், அது கண்ணிமை.
ஆறாவது கேள்வியாக ஒரு பிரபலத்தின் புகைப்படம் காண்பிக்கப்பட்டிருக்கும். அந்த நபர் யார் என்றால் ஹோமி ஜஹாங்கீர் பாபா. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கூறியவர்களை பார்க்கலாம் வாங்க.
Rajeswari Neyveli, Kannan Neyveli, Pramila Tamilselvan Chennai, Usha Muthuraman Madurai, Parthiban Urapakkam, Nandini Krishnan Mumbai, Rameswari Madurai, Mary Cecilia Roche Cuddalore, Gnanamuthuraj Madurai, Gnanaselvi Trichy, Revathi K K Nagar, Pragatammal Cuddalore, K V Jayaseelan ஆசிரியர் Kodamandapatti, Ravimani Ashok Nagar, Ambika Madipakkam, Edwin D Britto Thanjavur Gnanam Nagar.
Homi Jehangir Bhabha 30 October 1909இலிருந்து 24 ஜனவரி 1966 வரை இருந்தவர். இவர் ஒரு இந்திய அணு இயற்பியலாளர் ஆவார். இவர் இந்திய அணுசக்தி திட்டத்தின் தந்தை என்றும் அழைக்கப்படுகிறவர். டிராம்பேயில் உள்ள அணுசக்தி நிறுவனத்தின் நிறுவன இயக்குநராகவும் இருந்தார். இது அவரது நினைவாக பாபா அணு ஆராய்ச்சி மையம் என்று மறுபெயரிடப்பட்டது. அடுத்த வாரத்திற்கான முதல் கேள்வி, பூக்கள் சாகுபடியில் முதலிடத்தில் உள்ள தமிழக மாவட்டம் எது? இரண்டாவது கேள்வி, ஒலிவ மரம் எதன் அடையாள சின்னமாக திகழ்கிறது? மூன்றாவது கேள்வி, கிரீன்லாந்தின் தீவு எந்த கடலில் அமைந்துள்ளது? நான்காவது கேள்வி, தென்னிந்தியாவின் மிகப்பெரிய மலைச்சிகரம் எது? ஐந்தாவது கேள்வி, இவன் இறக்கை இல்லாமல் பறப்பான், கண் இல்லாமல் அழுவான், அவன் யார்?
அடுத்த கேள்வி, உங்களுக்கு திரையில் ஒரு நபரின் புகைப்படம் தோன்றும். அது யார் என்று கண்டுபிடிங்க. நீங்கள் அனைவரும் இதற்கான பதில்களை கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க செய்ய வேண்டியது, வியாழக்கிழமை மாலை 5 மணிக்குள் திரையில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு இதற்கான பதில்களை அனுப்ப வேண்டும். நன்றி மக்களே, உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரேடியோ வேரித்தாஸ் தமிழ் சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.